படத்தின் குழுவினர் அனைவருக்கும் அச்சு ஊடகம் காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு திரைப்படம் வெள்ளைத்தாளில் தொடங்கி வெள்ளி திரைக்கு வருகிறது எனவே அந்த அடிப்படையில் நம்முடைய அருமை தேனி நிகழ்வர்கள் என்னை முதலாக அழைத்திருக்கிறார்கள் இந்த படத்தை தொடங்கிய நாளில் இருந்து பல்வேறு கேள்விகளை நாங்கள் எதிர்கொண்டோம் அதில் ஒன்று இதற்காக இந்த வேலை இதே அரங்கத்தில் இதற்கு முன்பாக இசை வெளியிட்டு நடந்த போது கூட இயக்குனர் அவர்கள் இங்கே அந்த அழுத்தத்தோடு இங்கே எங்கிக் கொண்டிருந்த போது இங்கிருந்தும் கூட அந்த கேள்வி எழுப்பப்பட்டது ஏன் இந்த வேலையை செய்ய வேண்டும் ஏனென்றால் நாம் பொதுவாகவே இப்போது நேரடிவ் சொசைட்டியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நமக்கு ஏற்கனவே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ நாம் எதை காதில் வாங்கி இருக்கிறோமோ அதன் அடிப்படையிலேயே எல்லாவற்றையுமே நாம் அணுகுகிறோம் இன்னும் சொல்ல போனால் காதுகளின் வழியாகவே நாம் முடிவெடுப்பவர்களாக இருக்கிறோம் அந்த அடிப்படையில் தான் இந்த இனம் தொடர்ந்து பிரச்சார போரினால் வீழ்த்தப்பட்டிருக்கிறது தமிழர் தலைவர்கள் உருவாகி வரும்போதெல்லாம் மிக எளிதாக அவர்களை பல்வேறு வீழ்த்திக் கொண்டே இருக்கிறார்கள் அப்படி வீழ்த்தப்பட்ட ஒரு உண்மையான மக்கள் தலைவர் தான் அண்ணன் காடுவட்டி குரு அவர்கள் அவர் வீழ்ந்தாரா என்றால் வீழவில்லை ஆனால் காடுவட்டி குரு அவர்களை பற்றிய ஒரு பார்வை இன்றைக்கு எல்லோருக்கும் என்னவாக பதிந்திருக்கிறது என்று பார்த்தால் அதை திருத்தி உண்மையான காடுவட்டி குரு யார் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் எப்படி செயல்பட வேண்டும் தான் நேசித்த மக்களுக்காக ஒரு தலைவன் எவ்வாறு இயங்க வேண்டும் சொல்ல வேண்டிய ஒரு கடமை ஒரு படைப்பாளியாக எமக்கு இருக்கிறது நோபல் பரிசு பெற்ற ஆளுநர் காவியூர் சொல்கிறான் ஒரு உண்மையான படைப்பாளி என்பவன் அதிகாரத்திற்கு ஒருபோதும் துணை நிற்க மாட்டான் அவன் துன்பப்படுகிற மக்களுக்காகத்தான் பேசுவான் எந்த மக்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லையோ எந்த மக்களுக்கு பேசுவதற்கு வழி இல்லையோ அந்த மக்களுக்காக பேசுகின்ற பொறுப்பை ஒரு உண்மையான படைப்பாளி ஏற்க வேண்டும் அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்று இந்த படத்தை படைத்திருக்கிறோம் அதுதான் படையாண்ட மாவீரா சுருக்கமாக நான் இங்கே அண்ணன் காடுவட்டி குரு அவர்களை பற்றி சொல்லி முடிக்க விரும்புகிறேன் ஏனென்றால் நேரம் இல்லை நிறைய பேர் பேச வேண்டியிருக்கிறது நாங்கள் மக்கள் தொலைக்காட்சிக்காக ஆட்டோ சங்கரின் மரண வாக்கு மூலம் என்ற படைப்பையும் தமிழ்நாட்டின் தமிழ் தேசிய இனத்தின் மனக்காரனாக வாழ்ந்த ஐயா மாவீரன் அவர்கள் வீரப்பனார் அவர்களின் வாழ்க்கையையும் படைப்பாக செய்த போது தியாகராய நகரிலே பெருமதிப்பிற்குரிய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் பொங்கு தமிழ் அறக்கட்டளை அந்த அலுவலகத்திலே அண்ணன் குரு அவர்களை அடிக்கடி சந்திக்கின்ற வாய்ப்பு எங்களுக்கு அமைந்தது இங்கே கட்டப்பட்ட பிம்பத்துக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை அவர் ஒரு குழந்தை போன்றவர் மிக அரிதான நகைச்சுவை உணர்வு மிக அதிகம் உள்ளவர் அவர் இவரை பார்த்து இப்படியெல்லாம் இங்கே பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள் என்று அப்பொழுதே நாங்கள் சிந்தித்தது உண்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு அரசியல் இருக்கின்ற ஒருவன் எப்படி இயங்க வேண்டும் என்று மக்களுக்கு தெரிவித்திருக்கிறதா என்றால் சட்டமன்ற உறுப்பினரின் கடமை என்ன அரசு கொண்டு வருகின்ற மக்கள் எதிரான திட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு கையெழுத்து கொடுவது அதுக்கு ஒப்புதல் தருவதாக சட்டமன்ற உறுப்பினர் வேலை இல்லை பழப்புளை நிலக்கரி நிறுவனம் அமைப்பதற்காக நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்காக மக்களின் நிலத்தை இருக்கின்ற அந்த விளைநிலைகளை கைப்பற்ற வந்த போது அதை தடுத்து நிறுத்தியவர் அண்ணன் காடுவட்டி கூறியவர்கள் இன்றைக்கு வரைக்கும் ஜெயகோண்டன் நிலக்கரி ஆலை அமைக்கப்படவில்லை சுரங்கம் தொடங்கப்பட முடியவில்லை அதுக்கு மத்திய அரசே கடுமையாக எழுத்துவர் அரியலூர் மாவட்டத்திலே நீங்கள் மக்களுக்கு உடனடியாக வெள்ள நிவாரணம் தர வேண்டும் இல்லை என்றால் நான் வட்டாட்சியர் அலுவலகத்தை கொளுத்துவேன் என்று சொன்னார் இது அவர் அவர் ஒரு விஷயத்தை அணுகிற அந்த உண்மை தன்மையோடு அந்த அக்கறையோடு மக்கள் மீது இருக்கிற அக்கறைக்கு ஒரு தலைவன் எப்படி அணுகுவார் என்றால் இப்படித்தான் அணுகுவார் அவர் மீது வழக்கு பாய்ந்தது பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மக்களுக்காக இயங்கவில்லை சரிவர பணி செய்யவில்லை என்று பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இழுத்து கூட்டி சாதியை வீட்டுக்கு எடுத்து சென்று விட்டார் மாவட்ட ஆட்சியர் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்டு சிவர் பிறகு சாதியை வாங்கி சென்றார் இப்படி ஒரு அரசியல் தலைவனை காட்டுங்கள் இப்படி ஒரு மக்கள் தலைவனை காட்டுங்கள் இந்த முகம் மக்களுக்காக தன் வாழ்நாள் முதலும் வாழ்ந்த காடுவட்டி குரு என்ற இந்த உண்மையான முகம் சமூகத்துக்கு தெரியுமா திட்டமிட்டு மறைத்தார்கள் என்ன எப்படி எல்லாம் பேசினார் அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நான் இந்த சமூகம் எப்படியான சமூகம் தமிழ் பேரிடம் எப்படியான சமூகம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற சமூகம் கடும் போது கூட பெண்கள் குழந்தைகள் பசுக்கள் நீங்களாக என்று சொல்லி தான் ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை இங்கே உருவாக்கினார்கள் கவுண்டனை என்றெல்லாம் பேசுவது புரட்சியாக இருந்தது எந்த பிணம் எழுந்தாலும் பிணத்தின் சாதி பார்த்தார்கள் ஆனால் என் வீட்டு பெண்ணை எவன் தொட்டாலும் எட்டுவேன் என்று சொல்லப்பட்ட ஒரு தலைவன் சொன்ன ஒரு தலைவன் சாதி தலைவராக பார்க்கப்பட்டால் சாதி வெறியனாக முன்னிறுத்தப்பட்டார் இல்லையா அதை விட்டு போகட்டும் ஆனால் அவர் யார் இதை மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கனதா இல்லையா அவர்தான் ஏழு அம்பேத்கர் சிலைகளை அங்கே அமைத்தார் அவர்தான் அகாபுரத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள் மாலை போட்டு அழைத்துச் சென்றார் அவர்தான் அந்த மக்களுக்காக போராடினார் அவர் மேவேலி நிலக்கரியை அந்த ஜெயமன்ன நிலக்கரி ஆலையை வரவிடாமல் தடுத்தது யாருக்காக வன்னியர்களுக்காகவா ஒட்டுமொத்த மக்களுக்காகத்தான் தன்னுடைய வாழ்நாளில் மரணத்தை அவர் சுமந்ததும் இந்த மண்ணை எச்சரிப்பதற்காக தவங்களுக்கு தெரியுமா

சமூகத்துக்கு சொல்லப்பட்டதா இல்லை திட்டமிட்டு அவரை வேறு பிம்பம் உருவாக்கினார்கள் என்ன இருந்தது ஒரு ஓட்டு வீடு ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு மாடு வீடாக போராடி இருக்கிறார் இரண்டு வாகனங்கள் இரண்டு வாகனங்களும் தவணையில் வாங்கப்பட்டது இங்கே சென்னையிலே இதே போன்று பல்வேறு சாதி அமைப்புகள் வைத்திருக்கிறார்கள் செய்கிறார்கள் நாலு தவணை கட்டிவிட்டு அந்த சேட்டையும் அந்த மாநிலத்தை வடமாநிலத்தை சேர்ந்தவரை மிரட்டி அந்த வாகனத்தை சொந்தமாக்கியவர்கள் இந்த அரசியல் அமைப்பு நடந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அவர் நேர்மையாக இருந்தார் ஒரு பைசா தனக்குன்னு சேர்க்கல கொண்டு வந்த படத்தை எல்லாம் கொண்டு போய் கொடுத்தார் நூறு வரைக்கும் மேல விலை பேசப்பட்டார் ஜெயலலிதா அவர்களால் ஆனால் அவர் விலை போகவில்லை ஏனென்றால் அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கையை நேசித்தார் இதுதான் காடுவெட்டி கூறு இன்னும் சொல்லிக் கொண்டே போகலாம் வயல்வெளிகளிலே விளைநிலங்களிலே மின் கோபுரம் அமைக்க வந்த அதிகாரியை பார்த்து நான் கையை வெட்டுவேன் என்று சொன்னார் வழக்கு வாங்கினார் இதற்காக என் மக்களின் விலை நிலம் அதுதான் நிலம் தாண்டா எங்களுக்கு வாழ்க்கை நிலம் தாண்டா எங்களுக்கு மாணவம் நிலம் தாண்டா எங்களுக்கு எல்லாம் அதை அழிச்சுக்கிட்டே இருக்கீங்களே எப்படியான மரணம் அவருக்கு ஓடி ஓடி உழைத்த அவருக்கு தன்னுடைய உடல்நிலைக்கு அக்கறை செலுத்த முடியவில்லை இன்றைக்கு குரு அவர்கள் மட்டுமல்ல அங்கே நெய்வேலி புரிஞ்சிப்பாடி வடலூர் கடலூர் மாவட்டம் எல்லாமே நுரையீரல் தொற்று நோய்கள் அதிகம் ஏன் சொல்லுங்க நுரையீரல் சிறுநீரக செயலிழப்பு டயாலிசிஸ் சென்டர் அந்த பகுதியில் புரிஞ்சிப்பாடி வடலூர் நெய்வேலியில் அதிகமா இருக்கும் ரெண்டு காரணம் ஒன்னு அரியல் மாவட்ட சிவண்டு சாலை சிமெண்ட் ஆலை அந்த காற்று அளவுக்கு மீறி மாசுபட்டு இருக்கிறது நாம் வாழ முடியாத நிலையை உருவாக்கி விட்டார்கள் மடங்கு அங்க கிடைக்கிற குடித்தண்ணீர்ல இருக்குது அவ்வளவு மாசு கட்டுப்பாடு வாரியம் சொன்ன அளவு அளவை அளவைகளை எட்டு மடங்கு கார்பன் ஆக்சைடு காற்றுல கடந்து இருக்குது அங்க எல்லாருக்கும் பிரச்சனை எல்லாருக்கும் சிறுநீரக பிரச்சனை எல்லாருக்கும் கல்லீரல் செயலிருப்பு இது நாளா நம்ம வாழ்ற நாடாவை வச்சிருக்கா தன்னை காப்பாற்றிக் கொள்ள கூட முடியாமல் அவர் மக்களுக்காக ஓடி ஓடி உழைத்தார் இன்றைக்கு அந்த தாக்குதலில் அந்த மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள் தினமும் அங்கு சாவு நடக்கு யாருக்காவது தெரியுமா இதையெல்லாம் எடுத்து போராடின ஒரு அரசியல் தலைவனாக காடுவட்டி குருவர் இருந்தார் அதை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருந்தது எனவேதான் இந்த வேலையை செய்தோம் இந்த படம் அதற்காக வெறும் கருத்து பேசுகிற படமாக இல்ல படம் பார்த்தவர்கள் பல பேர் சொல்லிவிட்டார்கள் அவர்கள் மேலும் சொல்லுவார்கள் இந்த படம் வணிக படத்திற்கான அத்தனை அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு பொழுதுபோக்கு படமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது எல்லா படங்களும் கடுமையான உழைப்பில் தான் வருகிறது இந்த படத்திற்கும் கூடுதல் உழைப்பை இயக்குநர் அவர்களும் படக்குழுவினரும் செலுத்திருக்கிறார்கள் உங்களுடைய அன்பான ஆதரவை நாங்கள் வேண்டுகிறோம் நன்றி வணக்கம் நன்றி